Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. வடிவேல் காமெடியில வரோம் இல்லைங்களா, அண்ணே எதையுமே சொல்லாதீங்க, எதனா சொல்லக்கூடாதுன்னு சொல்ற, போலீஸ் வந்து இப்போ உங்ககிட்ட கேட்பாங்க, சொல்லிடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்க, உண்மையை சொல்லிடாதீங்கன்ட்டு. ஏன்டா எதையுமே என்கிட்ட சொல்லிடா, எதடா சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்னு கேட்பாங்க இல்லைங்களா. அது காமெடியில திரைப்படத்துல வந்தது. ஆனா பாருங்க, இன்றைக்கு நம்ம லைவ்லயே அதை பார்த்துட்டோம். எது தெரியுங்களா? எதுன்றதை விட யார் தெரியுங்களா? அதை தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யாரையா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். எதிர்கட்சி தலைவரான ஆளுமை எடப்பாடியார், ஓ சாரி, அவருக்கு புது பட்ட பேர் வந்திருக்கு, அதை சொல்லி கூப்பிடலன்னா கோச்சிப்பாரு, முகமூடியார் அவர்கள். எதுக்காக இந்த புது பட்ட பேர் வந்தது அவருக்கு? நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும். இது குறித்து ஏற்கனவே விரிவாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம், முகமூடியார் அவர்களின் பெருமையை குறித்து. நண்பர்கள் ஒருவேளை யாராவது அந்த காணொலியை பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும் பாருங்க. சுருக்கமா இந்த காணொலிக்குள்ள அந்த முகமூடியார் பட்டப்பெயருக்கு பின்னணியில் இருக்கிற விஷயத்தை உண்மையை சொன்னோம்னு சொன்னா, டெல்லிக்கு சில தினங்களுக்கு முன்பாக டெல்லியில போயிட்டு அமித்ஷா அவர்களை மீட் பண்ணிட்டு வரும்போது பாருங்க, காருக்குள்ள உட்கார்ந்துட்டு யாருக்கும் தெரியாம இருப்பதற்காக எடப்பாடியார் அவர்கள் முகத்துல துண்டை மறைச்சிட்டு ஓடுறாரு. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலான பிறகு கேட்ட கேள்வி என்னங்க இது, கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்க கூட்டணியோட பாஸ் டெல்லியில போய் மீட் பண்ணிட்டு போறாரு, அதுக்கு எதுக்காக யாருக்கும் தெரியாம முகத்தெல்லாம் மூடின்னு போனோங்க? அது மட்டும் கிடையாதுங்க, முகத்தை மூடுனது மட்டும் கிடையாதுங்களா, காரு இருக்கிற கார் வண்டியை மாறி மாறி மாத்தி மாத்தி உள்ள யார் டிராவல் பண்றாங்க, யாரு கூட டிராவல் பண்றாங்கன்னு தெரியாம ரகசியமா இருக்கணுன்றதுக்காக ஏகப்பட்ட வண்டிகள் மாறி வேற போயிருக்காராமே. ஏதோ போகக்கூடாத இடத்துக்கு சினிமா பாணியில அந்த காணொலி சொன்ன விஷயத்த சொல்லணும்னு சொன்னா ரெண்டு வீடு மெயின்டைன் பண்ணுவாங்க இல்லைங்களா. பெரிய வீட்டுக்கு தெரியாம ஸ்மால் ஹவுஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்மால் ஹவுஸ்க்கு போயிட்டு வரும்போது முகம் வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக முகத்துல மூடின்னு போவாங்க. அதே மாதிரி அதே சினிமா பாணியில சொல்லணும்னு சொன்னா கள்ளக்கடத்தெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, ஸ்மக்லிங். அந்த ஸ்மக்லிங் எல்லாம் பண்ணும்போது கண்டுபிடிக்க கூடாதுன்ட்டு இருக்கிற இடத்துல வந்து சரக்க கை மாத்துறதுக்கு வண்டியை மாத்தி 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 டிராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறவங்களாக இருக்கிற பட்சத்துல பாருங்க இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணலாம். ஆனா எதற்காக அந்த மாதிரி வேலை செய்யாத போதே இந்த மாதிரி வேலை எல்லாம் செய்யணுங்க? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டிருந்தாங்க. முகமூடி அணிந்து கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு செல்லும் அந்த முகமூடியாருக்கு பின்னணியில் இருக்கிற அந்த ரகசியம் என்னவென்று அவரா சொன்னாதான் தெரியும்ட்டு சொன்னாரு. இது குறித்து பிரஸ்ல கேட்கும் போது சாதாரணமா சொன்னாரு, என்னங்க இது, நான் முகத்தை மூடின்னு போறது கூட எனக்கு உரிமை இல்லையா?
வெளியிலே வருகின்ற பொழுது எனது முகத்தை துடைக்கின்ற பொழுது ஒரு வீடியோ எடுத்து ஒரு சில ஊடகங்கள் வேண்டுமென்ற திட்டமிட்டு ஊடகத்தில் எடுத்து பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்?
கண்டிப்பா முகத்தை மூடிக்கொண்டு போனது வீடியோ எடுத்து வெளி உலகத்துக்கு மக்களுக்கு பாருங்க உண்மையை காட்டின தவறான செயல்னா அப்ப அந்த தவறான செயலை எதற்காக செய்யணுங்க? முகத்தை மூடிக்கொண்டு அந்த முகமூடிக்கு பின்னணியில் இருக்கிற முகம் வெளியில் தெரியாம இருக்க வேண்டிய அவசியம் என்ன? கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் பா இவங்க ரெண்டு பேரும், மறுபடியும் மறுபடியும் நான் அடிச்சு சொல்றேன்னு சொல்லி முதல்வர் அவர்கள் சொன்னார்கள்.
இவர்கள் இருவருக்குள்ளும் கள்ள கூட்டணி இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்கள் கிட்ட ஓட்டை வாங்கி ஊரை ஏமாத்துறதுக்காக ஏமாத்தி இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, யாருங்க சொன்னது? ஸ்டாலின் அவர்கள் எப்ப பார்த்தாலும் பொய் பொய்யா பேசினார்கள். நாடாளுமன்ற தேர்தலை மட்டும் கிடையாது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி கட்சியோட கூட்டணியில் இல்லை என்பதை
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
ஸ்பாட்ல பாருங்க, கற்பூரத்தை மட்டும்தான் அடிச்சு சத்தியம் பண்ணல, பாக்கி எல்லாத்தையுமே பண்ணிட்டாங்க.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி என்று தெளிவுபடுத்திட்டோம். அதை தவிர்த்து தான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
அந்த மாதிரி இல்ல இல்ல கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டே பாருங்க, ஓப்பனா நாங்க கூட்டணி தொடரும், 2026 நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பாருங்க எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறோம், சந்திக்க போறோம்னு சொன்ன சமயத்திலே பாருங்க முகமூடிலாம் போட்டுக்கல, ஓப்பனா இருக்கு ஃபேஸ். ஆனால் கூட்டணி வைத்துக் கொண்ட பிறகு சரி, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க. எதுங்க எதுக்கு கை தட்டணுமா? ஏங்க என்ன இது? தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு பெரும் திராவிட கட்சிகளில் ஒரு கட்சி அதிமுக கட்சி. அப்பேற்பட்ட அவ்வளவு பெரிய திராவிட கட்சி கூட்டத்தை கூட்டும் பொழுது எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்கோ அப்படின்னு சொல்லித்தானே கூட்டத்தை கூட்டுறாங்க.
நல்லா கை தட்டு ஜோரா, நல்லா கை தட்டு, கை தட்டு,
பாத்துக்கோங்க, தெர்மோகோல் விஞ்ஞானி அவர்கள் பாருங்க, கூட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக எல்லாரும் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்கோ அப்படின்னு சொல்லி அவ்வளவு பெரிய கட்சி கூட்டத்தை ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாம் எந்த முழுக்கிங்க? அதனால பாருங்க, நீங்க ஜோரா கை தட்டியே ஆகணும்.
நல்லா கை தட்டு ஜோரா,
அது மட்டும் கிடையாது, எங்கெங்க விசில் அடிக்கணுமோ அங்கங்க விசில் அடிக்கணும், எங்கெங்க நல்லா ஜோரா கத்தி கூச்சல் போடணுமோ அங்கங்க கத்தி கூச்சல் போடணும், எந்தெந்த இடத்துல கை தட்டணுமோ அங்கெல்லாம் பாருங்க ஜோரா கை தட்டணும்னு சொல்லி கொடுத்தே பாருங்க நம்ம தெர்மோகோல் விஞ்ஞானி செட்டப் பண்ணியே கூட்டத்தை ஆரம்பிச்சாருங்க.
நல்லா கை தட்டு, கை தட்டு. இப்பொழுது அவரை உரை நிகழ்த்துவார். எல்லாம் அமைதியா கேட்கணும். விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, 2026ஆம் ஆண்டில் யாருமே பாருங்க போட்டியே இல்லைங்களாம். 234 தொகுதியிலும் பெரிய அளவுல பெரும்பான்மையான இடங்களை பிடித்து அதிமுக கட்சி ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்ற அவ்வளவு பெரிய கட்சிக்கு கைத்தட்டலையும் விசிலையும் கேட்டு வாங்குறாங்கன்னா பாத்துக்கோங்க.
விசில் அடிக்கும் போது விசில் அடிக்கணும், கை தட்டும் போது கை தட்டணும்.
என்னடா கேபிள் கனெக்ஷன் மாதிரி கேட்டு வாங்குறான். சரி ஓகே விடு.
இப்படி கஷ்டப்பட்டு முகமூடியார் அவர்களுக்கு மிகுந்த செல்வாக்கு தமிழ்நாட்டில் இருப்பதை போல பில்டு பண்ணி காட்டுறதுக்காக கஷ்டப்பட்டு கூட்டத்தை கூட்டி தொண்டை தண்ணி வத்தி போக ட்ரைனிங் கொடுத்து எங்கெங்கெல்லாம் விசில் அடிக்கணும் எங்கெங்கெல்லாம் கை தட்டணும்னு கஷ்டப்பட்டு ட்ரைனிங் கொடுத்து செட்டப் பண்ணி ஓரளவுக்கு வச்சா டக்குன்னு பாருங்க கொடி எட்டு வந்து முன்னாடி நீட்டினா கோவம் வரதானே செய்யும். அதனால்தான் பாருங்க தெர்மோகோல் விஞ்ஞானி கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
கொடியை அங்கிட்ட கொண்டு போ. ஏய், கொடியை இறக்குற, அதிமுக யார் கொடியை, அந்த கொடியை இறக்க சொல்லுவாங்க.
கொடியை இறக்குடா அப்படின்னு கத்தந்து கூட பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனா பாருங்க, அவங்க கட்சி கூட தான் நடக்குது. அந்த இடத்துல எதுக்காக அதிமுக ஏ யார் கொடிடா அது, இறக்குடா கொடியை.
ஏய் கொடியை இறக்குற. அதிமுக யார் கொடியை, அந்த கொடியை இறக்க சொல்லுவாங்க. கொடியை இறக்குடா. ஏய் கொடியை இறக்க ஓரத்துக்கு.
இவ்வளவு பெரிய கட்சி கூட்டத்தெல்லாம் கூட்டி இப்படி காமெடி எல்லாம் பண்றதை பார்த்துட்டு தான் பாருங்க, சமூக வலைதளங்கள்ல வடிவேல் காமெடி கிளிப் எல்லாம் யூஸ் பண்ணி இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணி பரப்ப விட்டாங்க.
நல்லா கை தட்டு ஜோரா.
ஏய் ஜக்கம்மா, என்னையா கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
ஏன் அப்படி? ஏன்னா டிசைன் அப்படி. இது மட்டும் கிடையாதுங்களே. அதாவது பாருங்க, ஒய் பிளட் சேம் பிளட்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எங்கேயோ கேட்ட குரல், இந்த குரலை ஃபர்ஸ்ட் கேட்டுருவோம்.
பாரு கம்பி, தம்பி கம்பி இருக்கு ராஜா. நான் பேசுறத விட உன்னை தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. பாரு கம்பி, தம்பி கம்பி இருக்கு ராஜா.
முகமுடியார் அவர்கள் முகத்தை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்ட்டு ஓப்பனா தான் வச்சிருக்காரு. இருந்தாலும் முகமுடியார் அப்படின்ற பட்ட பேர் வந்திருக்கு இல்லைங்களா, அதுக்காக சொல்றோம். முகமுடியார் அவர்களின் முகத்தை எப்படியாவது பார்த்து விட மாட்டோமா என்கின்ற ஆர்வத்தின் காரணமாக எங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அங்கெல்லாம் பாருங்க மேலே ஏறி நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆர்வ மிகுதியின் காரணமாக முகமுடியார் அவர்களை முகத்தை பார்க்க ஆவலாக மேலே ஏறிய ஒரு தொண்டரை தான் பாருங்க கீழே இறங்க சொல்லி அவர் கத்துறாரு. கீழே இறங்குங்கப்பா, ஏமா மேலே ஏறாதீங்கப்பா, கீழே இறங்குங்கப்பா. ஏங்க நீங்க தாங்க ஏற சொன்னீங்க பேசும்போது, என்னப்பா இது உண்மையை சொல்றாதீங்கப்பா.
நான் பேசுறத விட உன்னை தான் பார்க்க வேண்டியதா இருக்குது. பாரு கம்பி,
நான் பேசுற மாதிரி பேசுறேன், நம்ம பேசி வச்ச மாதிரி வழக்கம் போல நீங்க பார்த்து அப்படியே கீழே இறங்குங்கன்ட்டு இறங்குப்பா கீழே, இறங்குப்பா கீழே. எங்கேயோ கெட்ட குரல், எங்கேயோ இல்லை, பக்கத்துல தான் கேட்டுன்னு குரல். நம்ம பனையூர் பனையாரோட கட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சியில இருக்கவங்க எல்லாருமே இப்படிதான் பாருங்க, ஆர்வ கோளாறின் காரணமாக எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் மேலே ஏறிடுவாங்க. அப்படி மேலே ஏறும்போது ஏறீங்க மேலே இறங்குங்க கீழே, எதுக்கு சேர தூக்குறீங்க, என்னத்துக்கு சேர தூக்குறீங்க?
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்ன, வைங்க சேர கீழே வைங்க, முதல்ல சேர முதல்ல கீழே வைங்க.
ஆனா பாருங்க, ஆனந்த் அவர்கள் இதை போல கத்தி கூச்சல் போடுவதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பாகத்தான் இந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான இப்படி கண்ணியமிகு கூட்டத்தை நம்ம பார்த்ததே கிடையாது, எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு வாயை மூடுறாரு. வேலை தந்தை காட்டாங்க. அவர் பாருங்க பிபி ஏறிடுச்சு.
எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்?
அதே காட்சி அங்க நடந்தது இங்க நடக்குதா, இல்ல இங்க நடக்கிறது அங்க நடக்குதா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சுன்னு செட்டப் பண்ணி பண்றாங்களா அப்படின்ட்டு சந்தேகமே வேண்டாம். இவங்க இருவருக்குள் நடந்து கொள்ளும் அந்த பரிமாற்றங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை வேற யாரும் போட்டு உடைக்கல. இபிஎஸ் சாரி முகமுடியார் அவர்கள் தான் போட்டு உடைக்கிறாரு. அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பவும் உண்மையை சொல்லி அவன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சம்பவம் அங்க நடக்குது பாருங்க.
அது அவருடைய கருத்து, மக்களுடைய கருத்து வேற.
சிச்சினேகர் பாத்தீங்களா, மீடியா தரப்புல என்ன கேட்டாங்க, 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கேன்னு விஜய் அவர்கள் சொல்றாரு. அப்ப நீங்க போட்டியில இல்லீங்களா, உங்களெல்லாம் கணக்குல சேர்த்துக்கலையா, இது குறித்து என்னங்க உங்க கருத்துன்னு கேட்டாங்க. சொல்லுவோமா? சொல்ல மாட்டோமே.
சொல்ல முடியாது. அவர் மாநாட்டுக்கு போறாரு, அவர் பேசுறாரு, ஆனா என்ன கேட்டுட்டாரு? அது அவருடைய கருத்து, மக்களுடைய கருத்து வேற இல்லை.
ஏன் அப்படி? ஏன்னா விஜய் அவர்கள் எங்களை குறித்து ஏதாவது பேசுறாரா? பேசலீங்களே. திமுக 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 தான் நாங்க எங்க மேலிடம் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை தான் அவர் படிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் போது அவருக்கு எதிராக என்கிட்ட எப்படி ஒரு வார்த்தையை நீங்க எதிர்பார்க்க முடியும்? சொல்ல மாட்டேன். உண்மையிலேங்க அந்த இடத்துல அந்த கேள்விக்கு எப்படியாவது இவர்கிட்ட இருந்து பதில வாங்கிட மாட்டோமான்ட்டு எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணி கேட்டுனே இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, சிச்சினே இருக்காரு, சிச்சின் கடந்து போயினே இருக்காரு. சொல்ல மாட்டேன்ப்பா, நீங்க என் சட்டையை பிடிச்சி இல்ல என்ன அடிச்சே கேட்டா கூட விஜய் அவர்களை குறித்து என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை எதிராக வராது. இதற்கு பெயர் தான் சொல்லுவார்கள் மறைமுக கூட்டணி என்று. ஆனால் பனையூர் பண்ணையார் கூற்றை எல்லாம் கூட்டத்தையும் அவர் என்ன சொல்றாருங்க, தூக்கம் தெரியாம, நாங்க தெரியலன்னு சொன்னது தூக்கத்தை தான் சொல்றோம், தூக்கம் தெரியாம திமுக கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் மறைமுக கூட்டணியில் இருக்குது இருக்குதுன்ட்டு நாகையில் நேற்றைக்கு முன்தினம் பேசுற அந்த கூட்டத்துல கூட சொன்னாருங்க.
பேஸ்மெண்ட் அதிரும்ல. நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
ஆனால் உண்மையில் மறைமுக கூட்டணி என்றால் அது தமிழ்நாட்டில் உள்ள என்டிஏ, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக இருக்கு இல்லைங்களா தமிழ்நாட்டுல, அந்த கூட்டணியை குறித்து சொல்றோம். தமிழ்நாட்டில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியும் டிவிகே கட்சி இருக்கு இல்லைங்களா, தவெக, அந்த கட்சியும் தான் பாருங்க மறைமுக கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் மாற்றாக நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு விஜய் அவர்கள் சொல்வது உண்மையாக இருக்கிற பட்சத்துல பாருங்க, 50-60 வருடங்களாக ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை கெடுத்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கட்சியும் எதிர்த்து நான் மாற்றாக வருகிறேன்னு சொன்னா நம்பலாம், தப்பு கிடையாது. உண்மையிலேயே ஒரு நேர்மையான அரசியலை கையில் எடுத்துக்கொண்டுதான் வருகிறார் என்று. ஆனால் அந்த இடத்துல அப்படி இல்லைங்களே. வழக்கம் போல பிஸ்கெட் ஜேபி கட்சியும் அதிமுகவும் திமுகவை எப்படி எதிர்க்கிறாங்களோ அதே வரிசையில பாருங்க, திமுக எதிர்ப்பை மட்டும்தான் பனையூர் பண்ணையார் கையில எடுத்துருக்காரு. தப்பி தவறியோ டங்கு ஸ்லிப்பாயோ ஏன் மறந்து போய் கூட தெரியாம கூட ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஏங்க என்னங்க அது, திமுகவை பத்தி மட்டுமே நீங்க பேசினுக்கிறீங்களா, அதிமுகவை பத்தி பேச மாட்டீங்களா நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க கேட்கலாம் கூட பரவாயில்ல, நானே சொல்றேன், திமுக யோகியமா நம்ம கேட்கிறோமே, அதிமுக மட்டும் யோகியமா? அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தால் A1 accused number 1 என்று தண்டிக்கப்பட்டது யார்? தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள். அந்த கட்சி எந்த கட்சி? அதிமுக கட்சி. அந்த கட்சியும் சரி அந்த ஆட்சியும் சரி யோக்கியமான கட்சி ஆட்சியா அப்படின்ட்டு உண்மையிலேயே புதுவிதமான அரசியலை கையில எடுத்து புதுசா நான் வந்திருக்கேன்னு சொன்னா கேட்கணும் இல்லைங்களா? ஆனா பாருங்க கேட்கலையே. அப்ப யோசிக்கணும் இந்த இடத்துல. அந்த மாதிரி உண்மையை கேட்டாரா அவரு? கேட்கல இல்லைங்களா? அப்படி அவரே எங்க கட்சியை குறிப்பிட்டு குறித்து பேசாத போது நான் எங்க அவரை குறித்து பேசணும்? பேச மாட்டேனே, வழிவிடுங்கப்பா. நீங்க எங்களை அடிச்சு மிதிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டோமே. இந்த பாய்ஸ் அப்படின்ற ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா? ஏங்க தெரியாம தான் கேட்கறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பாங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி என்ன முகமூடியார் இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு அப்படின்னு நான் கேட்கலங்க. நாங்க ஏன் கேட்க போறோம்? உங்களையே நம்பி உங்க கூடவே இப்போதைக்கு உங்க கட்சிக்குள்ள இருக்கிற கொஞ்சம் தொண்டர்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒரு பொழப்பான உங்களுக்குன்ட்டு. 2026 சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு பேரு தான் போட்டி, டிவிக்கே ரெண்டாவது டிஎம்கேன்னு சொல்லும் போது அப்ப அதிமுக குறித்து நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? ஆண்டாண்டு காலமாக வருஷ கணக்கில் நாங்க ரெண்டு பேர் தான், எங்க ரெண்டு கட்சி தான் போட்டி போட்டுனுக்குது. அந்த ரெண்டு கட்சியை மீறி எங்க ரெண்டு கட்சிக்கும் தான் போட்டின்னு சொல்லும் போது அப்ப அதிமுக சொம்பா சொம்பையிலா என்னையா பேசுற அப்படின்னு அந்த அளவுக்கு கேட்கணும்னாலும் நியாயமா அதை கேட்டுக்கணும் இல்லைங்களா? அது எப்படிங்க அவர் சொல்லுவாரு? இரண்டு பெரும் கட்சிகள் இருக்க இப்ப புதுசா ஆரம்பிச்ச கட்சி அவங்க எப்படிங்க எங்க ரெண்டே பேருக்கு தான் போட்டின்னு சொல்லுவாரு? இதெல்லாம் ஆர்வ கோளாறின் காரணமாக சொல்றாருங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பதில் சொல்லிட்டு போயிடணும் இல்லைங்களா? சொல்லலையே. ஏன்? ஏன்னா ஸ்கிரிப்ட் இல்லைங்க. அப்படி உங்களை நாங்க திட்டக்கூடாது, எங்களை நீங்க திட்டக்கூடாது, நம்ம ஒருவருக்கு ஒருவர் பாராட்டியும் பேசிக்கொள்ளக்கூடாது, ரெண்டு பேரும் பொது வழியில் திட்டிக் கொள்ளவும் கூடாது அப்படின்னு செட்டப் ஸ்கிரிப்டுங்க. எனக்கு கொடுக்குற பாதி ஸ்கிரிப்ட் தான் பாருங்க, அடுத்த பாதி விஜய்க்கு கொடுப்பாங்க. விஜய்க்கு கொடுத்த பாதி ஸ்கிரிப்டோட மீதி தான் பாருங்க எனக்கு கொடுப்பாங்க. இப்படி எங்க ரெண்டு பேருக்குள்ள என்னென்ன பேசணும்ட்டு எங்க கட்சியோட பாஸ் மேலிடம் கொடுக்குற ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணி பேசுற எங்களுக்குள்ள நீங்க எப்படியாவது பிளவை ஏற்படுறான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் எங்க விஜயை பத்தி பேசுறோம், பேச மாட்டேனே, வெளியே விடுங்கப்பா, நான் வெளியே போயிடுறேன். இப்ப புரியுதுங்களா உண்மையில் யார் மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று? இவங்க ரெண்டு கட்சியும் தான் பாருங்க மறைமுகமாக கூட்டணி வைத்துக் கொண்டு ஒருவருக்கு ஒருவர் பொது வெளியில நாங்க திட்டிக்க மாட்டோம்னு அக்ரிமெண்ட் போட்டுனே உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல இவர்களுக்கு ஏன் நீங்க ஜோரா கைத்தட்டக்கூடாதுங்க?
நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே.
நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு.
அடுத்து கூட்டணி, பெரிய பெரிய கட்சிகள்லாம் பாருங்க கூட்டணி வந்து கொண்டிருக்கிறது. யாருங்க பெரிய கட்சி? இப்போதைக்கு விஜய் தான் ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்ள போகிறீங்களா? அதெல்லாம் ரகசியம்ப்பா, டாப் சீக்ரெட். எப்படி சொல்ல முடியும்? நீங்க எப்படியாவது அந்த ரகசியத்தை உடைக்கலாம்னு பாக்குறீங்களா? நடக்காது. யாருங்க? முகமூடியார் அவர்கள் சொன்னது.
இதெல்லாம் எப்படி போய் சொல்ல முடியும்? நீங்க மிகப்பெரிய ரகசியத்தை உடைக்கலாம்னு பாக்குறது கஷ்டம். சூழ்நிலைக்கு தக்க மாதிரி எந்த பக்கம் இருந்தாலும் எங்களுடைய கூட்டணிக்கு பல கட்சிகள் வந்து சேர இருக்கின்றன. நிச்சயமாக பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கும்.
அப்படிங்களா? எந்த கட்சிங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய கட்சியெல்லாம் பாருங்க கூட்டணிக்கு கியூல நிக்கிறாங்க. ரொம்ப டாப் சீக்ரெட்ல மெயின்டைன் பண்றாரு. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, ஞாபகம் வந்துச்சு. பெரிய கட்சி டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏ விட்டு வெளியே போனாங்க இல்லைங்களா, தற்குறி மலை பேச்சு கேட்டுட்டு. மறுபடியும் பாருங்க அந்த டிடிவி என்டிஏக்குள்ள கொண்டு வருவதற்காக தற்குறி மலையை பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. ஆமாங்க, நாங்க சொல்லல, உண்மை சொல்லுது, ஆதாரம் சொல்லுது.
ஆனால் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை நான் சந்தித்தது உண்மைதான். அது ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் எப்பொழுதும் சொல்கின்ற அதே கருத்தை தான் அவர்கிட்ட வலியுறுத்தினேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு அரசியல் களம் எப்படி இருக்கு, அரசியல் நிலைமை எப்படி இருக்கு, அதே போல அவருடைய பார்வை எப்படி இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் என்ன நடக்கணும் என்பதெல்லாம் இருவரும் பேசினோம்.
எதுக்காக போனாரு? இல்லைங்க, நான் தான் பாருங்க குட்டைய குழப்பத்துக்காக ஏதாவது பெருசா நடக்கும்னு உங்ககிட்ட நம்பிக்கை கொடுத்து வெளியே போற மாதிரி போங்க, அப்புறம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெயிட்டா லம்பா உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனா பாருங்க, நினைத்தது ஒன்று நடந்தது வேறொன்று, வேற மாதிரி ஆயிடுச்சு. செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக காயினை ஏதாவது நகர்த்தலாம்னு பார்த்தா அது வேற பாதையில போய் முடிஞ்சுது. இப்ப நீ என்ன பண்றீங்க, நாங்க தான் சொல்லி கொடுத்தோம், இப்ப மறுபடியும் கூட்டணிக்குள்ள வந்துருங்கன்னு கெஞ்சறதுக்காக போனதாக ஊருக்குள்ள தகவல் வந்துருக்குது. நியாயமா இந்த இடத்துல பிரிந்து போன என்டிஏ விட்டு பிரிந்து போன கட்சியை மீண்டும் என்டிஏக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் இப்ப இருக்கிற பிஸ்கேஜேபி கட்சியோட தமிழ்நாட்டோட கரண்ட் தலைவன் 4 கோடியார் அவர்கள் தானே போயிருக்கணும் பஞ்சாயத்து பண்றதுக்கு டிடிவி அவர்கள்ட்ட. ஆனா பாருங்க, மாநில தலைவர் போகாம மாநில தலைவர் பதவியிலேயே இல்லாத எக்ஸ் மாநில தலைவர் தற்குறி மலை ஏன் போகணும்? ஏன்னா பாருங்க, நீங்க தானே தூண்டி விட்டு உடச்சு விட்டீங்க. அதான பாருங்க, நீங்களே உடைச்சதை ஒட்ட வைங்கன்னு சொல்லி அவரையே தொட்டி விட்டுருக்காங்க. உண்மைதான் என்று ஒப்புக்கொள்கிறார். ஆமாங்க, பேச போனங்க. எதுக்குங்க? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். ஆனால் எல்லாத்தையும் மறந்துட்டு போனது போகட்டும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷா கோடு போடுங்க, புதுசா நம்ம ஆரம்பிப்போம், வழக்கம் போல மறுபடியும் என்டிஏக்குள்ள வாங்கன்ட்டு கூப்பிடுறதுக்காக போனேன். சரி வரேன்னு சொன்னாரா? நவம்பர் மாசத்துல முடிவை சொல்றேன்னு சொன்னார்னு அவரே பிரஸ்ல சொன்னது.
ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, இந்த நவம்பர்ல முடிவெடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும்தான் இதை செய்யும் அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது அண்ணன் டிடிவி தினகரன் அவங்ககிட்ட நான் வலியுறுத்தி இருக்கிறேன்.
இப்ப புரியுதுங்களா? பெரிய பெரிய கட்சிகள்லாம் என் கூட கூட்டணியில் வருவதற்காக கியூல நிக்கிறாங்க. அந்த ரகசியத்தை நீங்க உடைக்கலான்னு பாக்குறீங்க, முடியாது, சொல்ல முடியாதுன்னு சொன்ன அந்த பெரிய பெரிய கட்சிகளுக்கு பின்னாடிக்கிற கட்சிகள் வேற யாரும் கிடையாதுங்க. ஓபிஎஸ் அவர்கள் போனவர் மறுபடியும் பாருங்க மீண்டும் என்டிஏ குள்ளோ. அடுத்து டிடிவி அவர்கள் ரொம்ப பெரிய மாபெரும் கட்சி. இந்த மாதிரி கட்சிகள்லாம் தான் பாருங்க கியூல நிக்கிறாங்க சேரத்துக்காக. அந்த ரகசியத்தை உடைக்காதீங்கன்னு உண்மையை சொல்லியிருக்காருங்க. சரி போட்டோம். பிரிந்து போன பெரிய பெரிய கட்சிகள் எப்படியாவது கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்டிஏக்குள்ள திரும்ப கொண்டு வருது. ஓபிஎஸ், டிடிவி தினகரன்லாம் வரது இருக்கட்டும் ஒரு ஓரமா. தமிழ்நாட்டு மக்களே நீங்க சொல்லுங்க, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? அதிமுக கட்சிக்கு ஓட்டு போட்டு பெரும்பான்மையான இடத்தில் தேர்ந்தெடுங்கோ அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நான் அரசியல் செய்கிற ஆட்சி அமைக்க போறேன்னு சொல்ற முகமூடியார் அவர்களின் ஸ்டாண்ட் என்னங்க? இப்போ உதாரணத்துக்கு மத்தியில் யாருங்க ஆட்சியில் இருக்கிறது? பிஸ்கேஜேபி கட்சி, நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்காரு. அந்த பிஸ்கேஜேபி கட்சி தான் பாருங்க தமிழ்நாட்டுல அதிமுக கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிஸ்கேஜேபி கட்சி தான் பாருங்க மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய கல்விக்கான நிதியை கொடுக்க மாட்டோம்னு இந்த நிமிஷம் மட்டும் தான், பழங்கதை கிடையாதுங்க. இப்ப இந்த நிமிஷம் மட்டும் மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நேர்மையான நியாயமான உங்களுக்கே, அதாவது பாருங்க எங்களோட சொந்த காசு எடுத்து கொடுக்க போறது இல்லைங்க, மக்களோட வரி பணத்தை தான் எடுத்து கொடுக்க போறோம். இருந்தாலும் பாருங்க அந்த மக்கள் வரி பணத்தை உங்களுக்கு நிதி மூலமாக கல்விக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்க போடுற கண்டிஷன் மும்மொழி கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்பதான் உங்களுக்கு நிதி கொடுப்பேன் புடிச்சு வச்சிருக்காங்க இல்லைன்னா நிதியை கொடுக்காம. இப்போ அந்த விஷயத்துல முகமூடியார் அவர்களின் நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டுல மீண்டும் அதிமுக கட்சி அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கிற முகமூடியார் அவர்களின் நிலைப்பாடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் அவருடைய நிலைப்பாடு என்ன தெளிவா சொல்லணும் இல்லைங்களா? என்னது மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? என்னப்பா இது? அவங்க கட்சி ஆட்சியில இருக்கிற மகாராஷ்டிராவிலேயே நடக்கலையே, எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இவங்க சொன்ன அந்த மும்மொழி கல்விக் கொள்கையை பஞ்சர் ஆக்கிட்டாங்களே. சோ மகாராஷ்டிரா மாநிலத்திலே பாருங்க, மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக நின்று இந்திய கட்டாயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அவங்களே அங்க நிற்கும் போது இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் முகமூடியார், இந்த இடத்துல எடப்பாடியார் அவர்களையும் சொல்லுவோம், அப்பதான் பாருங்க அவருக்கும் புரிவதற்கு வாய்ப்பு இருக்கு. எடப்பாடியார் அவர்களின் நிலைப்பாடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் என்ன? என மீண்டும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று நினைக்கும் அதிமுக கட்சியோட நிலைப்பாடு இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் என்ன என்பதை மக்கள் முன்னிலையில் தெளிவுபடுத்தணும் இல்லைங்களா? ஏன்னா கோவிலோட உபரி நிதியை எடுத்து சர்ப்ளஸா இருக்கிற அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் எடுத்து திமுக கல்வி கொடுக்குது, இந்த அக்கிரமத்தை தட்டி கேட்கறது யாரும் இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்க இருக்கோம்.
கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
இந்த அக்கிரம அநியாயத்தை கொடுத்து கொண்டிருக்கும், கல்வியை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த திமுகவுக்கா உங்கள் ஓட்டுன்னு கேட்டார் இல்லைங்களா? அப்போ கோவில் உபரி நிதியை எடுத்து கல்வி நிலையம் கட்டுறாங்க, கல்வி கொடுக்குறாங்கன்னு சொன்ன அந்த இடத்திலேயே இது குறித்து பேசும்போது அப்ப இந்த மும்மொழி கல்விக் கொள்கை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டால்தான் நியாயமாக வர வேண்டிய கல்விக்கான நிதியை நாங்க உங்களுக்கு கொடுப்போம்னு சொல்ற இந்த இடத்துல அதிமுக எடப்பாடியார் அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்? ஏன்னா இவர் தான் சொன்னாரு, கூட்டணி வேறு கொள்கை வேறு. கூட்டணி என்று வரும்பொழுது கூட்டணியை பார்த்துப்போம், இதே கொள்கை என்று வரும்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும் இவர் தான் சொன்னாரு. இப்போ எப்படிங்க கூட்டணிக்காக கொள்கையை விட்டு கொடுத்துட போறோமா?
கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
என்னப்பா மும்மொழி கல்விக் கொள்கை தானப்பா ஏத்துக்கங்கன்னு சொன்னா ஏத்துக்க வேண்டிதான். இல்லைங்க, கட்டாயம் இந்தி திணிப்பு திணிக்கிறாங்க, அதை ஏன்பா நீங்க கட்டாயம் நினைக்கிறீங்க? விருப்ப பாடமா நினைச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு.
திமுகவை எப்படியாவது நாங்கள் ஒழித்து கட்ட வேண்டும், ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும், அதுக்காக நாங்க என்ன வேணா செய்வோம். நீங்க செஞ்சுக்கங்க சார் கட்சி ரீதியாக. தமிழ்நாட்டு மக்கள் ஏன் பாதிக்கப்படணும்? ஐயோ தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க நீங்க. அப்படி ஓட்டு போடணும்னு நீங்க தப்பித்தவன் நினைச்சா கூட அப்பயே நீங்க பாதிக்கப்பட்டீங்கன்னு அர்த்தம். ஓட்டு போட்டு எங்களை ஆட்சியில அமர வைத்து அதற்கு பிறகு வருகின்ற ஆட்சியின் மூலமாகத்தான் நீங்க பாதிக்கப்படணும் அவசியம் கிடையாது. ஒருவேளை பாருங்க, எங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில இம்மி அளவு கடுகு அளவு ஓட்டு எங்களுக்கு போடணும்னு நினைத்தாலே அந்த கணத்தில் இருந்து நீங்கள் பாதிக்கப்பட தொடங்குகிறீர்கள். ஹிந்தி தானே திணிச்சா திணிச்சிட்டு போறாங்க, மும்மொழி கல்விக் கொள்கை தானே ஏற்றுக்கொண்டோம் ஏற்றுக்கொள்ள போகிறோம். அப்படி ஏத்துக்கினாதான் நிதி கொடுப்பாங்கன்னு சொன்னா நீற்ற எல்லாத்தையும் நான் கையெழுத்து போடுறேங்க, கையெழுத்து போடுறேன். இல்லைங்க போராடி வாங்கக்கூடாது. எதுக்குங்க போராடணும்? எதுக்கு போராடணும்? போராட்டம் போராட்டம் போராட்டம்னு போனா தமிழ்நாடு சுடுகாடாம ஆயிடுங்க. போராட மாட்டோமே. நீற்ற எல்லா இடத்துலையும் கண்ணை கட்டிக்கின்னு வழக்கம் போல பாருங்க கையெழுத்து போடுற 2.0 டிராவலிங் நாங்க ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஏங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக மறுபடியும் ஆட்சி கட்டில் அமரணும்னு கனவு காண்றீங்களேங்க, கொஞ்சமாவது வேமா சூசோவோடு பேசுங்க. ஐயோ அதெல்லாம் எங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சா நாங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இதை போல சொல்லுவோமா?
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியில் இருக்கின்றவர் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார்.
அதுவும் அந்த இடத்துல என்னென்ன பதிவு பண்ணியிருந்தாரு? அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு கண்டவங்க பாருங்க இந்த கட்சிக்குள்ள புகுந்து அதிமுக கட்சியை கபலீகரம் செய்வதற்கு முயற்சி பண்ணாங்க. அப்பதான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி என்ட்ரி ஆகி, அது எப்படி கண்டவங்க உங்க கட்சியை கபலீகரம் பண்ணதுக்கு நாங்க விடுவோம், நாங்க இருக்கும் போதே அப்படிலாம் பண்ண விட மாட்டோம், கவலையே படாதீங்க. கபலீகரம் பண்ணணும்னு சொன்னா முழுசா நாங்க தான் பண்ணுவோம். அப்படி நாங்க கபலீகரம் பின்னாடி பண்ணோன்றதுக்காகத்தான் முன்னாடி வேற யாரும் கபலீகரம் பண்ணக்கூடாதுன்ட்டு உங்களுக்கு காப்பாத்தி கொடுக்குறோன்ட்டு வேற மாதிரி எண்ணத்துல இவர்களை தவிர வேற யாரும் கபலீகரம் பண்ணக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல இறங்கி வேலை பார்த்த அந்த விஷயத்தை பாருங்க, வேற மாதிரி மாத்துறாரு இவரு. அப்ப பாத்துக்கோங்க, கோடானு கோடி தொண்டர்கள் எங்க கட்சிக்குள்ள இருக்காங்கன்னு சொல்றதும் இவங்க தான். இப்பவும் பாருங்க, திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய மாபெரும் சக்தி நாங்க தான் சொல்றதும் இவங்க தான். அப்படி சொல்ற இவங்க தான் கோடானு கோடி தொண்டர்கள் இருக்குன்னு சொல்ற அந்த கட்சியை தான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி தான் காப்பாத்தி கொடுத்தாங்கன்னு சொல்றதும் இவங்க தான்.
நல்லா கைத்தட்டு ஜோரா, நல்லா கைத்தட்டு கைத்தட்டு.
ஆனாலும் பாருங்க, நீங்க ஓட்டு போட்டணும். எதுக்குங்க போடணும்? போட்டுதான் ஆகணும். ஏன்? எப்படியாவது பிஸ்கே ஜேபி கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வர வைக்கணும். அதுக்காக நாங்க அரும் பாடுபடுறோம். ஒரு பக்கம் நான், இன்னொரு பக்கம் என் பங்காளி கட்சி பனையூர் பண்ணையார் கட்சி, நாங்க எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது பாருங்க ஒன்றிணைந்து திமுக வீட்டுக்கு அனுப்பணும். அதான் ஏன் பண்ணணுங்க? பண்ணணும், பண்ணணும். எதுக்காக பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா பண்ணணும். அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க இது குறித்து? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஜோரா கை தட்டிக்கினே உங்க கமெண்ட்டை தாராளமா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.